எத்தனை வழக்கு? 2 வழக்கு, 6 கேஸ் மொத்தம். 6.
என்னென்னு பார்த்தீங்கன்னா மிதுவண்ணான்னு சொல்லியிருந்தோம், தம்பி அனுசன்னாட யூடியூப் சேனலில் வந்து வீடியோ வந்து இப்போ போடலாடா எங்களை.
உண்மையான விஷயம் என்னன்னு சொன்ன மக்களே, உண்மையிலேயே voice of Anushan வந்து மட்டக்களப்பு சிறைச்சாலையில கைது செய்யப்பட்டுள்ளார். இன்றைக்கு 2 நாள் என்ன சொன்னோம்? சரி, பொது நலத்துக்காக போனவனுக்கு இன்றைக்கு இப்படி நிலைமைன்னு சொல்லக்கூடாது.
வணக்கம் டிஎம்எஃப், நான் உங்கள் ஆசன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகே, தீபாவளி எல்லாம் எப்படி போயிடுச்சு? தீபாவளி எல்லாம் எப்படி கொண்டாடினீங்க? சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அடுத்ததாக வந்து இன்னொன்று சொல்லிக்கொள்ளணும் முக்கியமானது, இப்போ மழை காலம் இன்றைக்கு எல்லாருமே வந்து அவதானமாக இருங்க. இந்த நிறைய விபத்துகள் நடந்து கொண்டு இருக்குது மழை காரணத்தால். அடுத்ததாக வந்து வெள்ளங்கள் ஏற்படுது, வீதிகள் வந்து நீரால் நிரம்பி காணப்படுது. அப்போ அந்த சமயத்தில் வந்து பயணிக்கிற நீங்கள் அவதானமாக வந்து பயணிங்க. ஓகே டிஎம்எஃப், இன்றைக்கு என்னத்தை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா யூடியூபர் voice of Anushan அண்ணாவை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது லாஸ்ட்டாக நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம் நாங்கள். Anushan அண்ணாவை பார்க்க மிது அண்ணா மற்றும் சனு அப்படி நிறைய பேர் வந்து போய்கொண்டிருக்காங்க. என்ன நடக்குதுன்னு தெரியல, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். அப்போ வந்ததுக்கு பிறகு நான் அடுத்த வீடியோ ஒன்று போடுறேன் என்ற மாதிரி நான் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தேன் நான். அப்போ அதில் வந்து நிறைய பேர் வந்து உங்களுடைய ஆதரவுகளை வந்து தெரிவிச்சிருந்த நீங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு கவலையான விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கு வந்து voice of Anushan அண்ணா வெளியில் வரல. அதாவது என்ன நடந்த என்ன பிரச்சனைன்றதை பற்றி தான் நம்ம வந்து சொல்ல போகிறோம். அதாவது வேறு மீடியாக்களில் நீங்கள் தெரிஞ்சு கொள்கிறத விட நம்ம வந்து பக்கத்தில் இருக்கிறபடியாக அடிக்கடி சொல்கிற போகிறபடியாக அடுத்தது வந்து மிதுவண்ணா நமக்கு வந்து கோல் எடுத்து சொல்கிற அப்படி நிறைய விடயங்கள் இருக்கிறபடியாக நம்மளே வந்து தெரிவிக்கலாம்ன்றதுக்காக தான் இந்த வீடியோ. என்னென்னு பார்த்தீங்கன்னா மிதுவண்ணான்னு சொல்லியிருந்தோம், தம்பி அனுசன்னாட யூடியூப் சேனலில் வந்து வீடியோ வந்து இப்போ போடலாடா, எங்களால் வந்து போட இல்லாத நிலைமையில் இருக்கிறோம். ஏனெண்டா அனுசன்னா இல்லை, அதனால் நீ வந்து தெரிவி மக்களுக்கு வந்து தெரியட்டும், அதாவது என்ன நடந்ததுன்னு நிறைய பேர் எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க. ஏனென்றாடா தம்பி அனுசன்னா வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து வீடியோ போடுறோண்டா, அப்போ போடாட்டிக்கும் வந்து அதில் சொல்லி போட்டுருவான், இன்றைக்கு வீடியோ வராது, இதனால் பிரச்சனையால் நான் வந்து 2-3 நாள் வீடியோ போட மாட்டேன் அப்படின்றத சொல்லி போட்டுருவான்டா. அப்போ அதனால் நீ வந்து இந்த வீடியோ போடு, நானும் வந்து என்னுடைய டிக்டாக் தளத்தில் வந்து போடுறேன்னு மிதுவண்ணா வந்து என்னிட்ட சொல்லியிருந்தார். அப்போ மிதுவண்ணாவும் சனுவும் வந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தவங்க, ஒரு கவலையான விடயமாக வந்து இதை தெரிவிச்சிருந்தவங்க. மிதுவண்ணா வந்து அவருடைய டிக்டாக் தளத்தில் வந்து வெளியிட்டிருந்தவர் இந்த பதிவை. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கவலையான பதிவு. நீங்களும் வந்து ஒருக்கா போய் பார்த்து வாங்க அதை. இல்லை நான் வந்து இதை அட் பண்ணுறேன், இடையில வந்து நான் அட் பண்ணுவோம் கண்டிப்பாக. இதை வந்து பாருங்கள் ஃபுல்லாக, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குற நேரம் உங்களுக்கு தெரியும். அதாவது நிறைய விடயங்களை வந்து நான் வந்து இதில் வந்து பேச போகிறேன். அடுத்ததாக வந்து தீபாவளி, நாளைக்கு தீபாவளி என்றால் இன்றைக்கு வந்து கைது செய்யப்படுற யூடியூபர் Anushan நானே பாலஜன போலீசாரால் வந்து கைது செய்யப்படுறாரு. அடுத்ததாக கவலையான விடயம் என்னென்னா மிதுவண்ணா சனுவும் ஒரு காலனி வெளியிட்டிருந்தவங்க. உண்மையிலேயே ரொம்ப கவலையாக இருந்துச்சு அதை பார்க்குற நேரம் எனக்கு.
என்னென்னா கூடவே இருந்த ஒருத்தர், அதாவது மிதுவண்ணாட பெஸ்ட் ஃப்ரெண்டு, மக்களுக்காக குரல் கொடுக்க போய் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கார் இன்றைக்குள்ள மிதுவண்ணாக்கு ரொம்ப கவலையாக இருந்தது. அந்த காணொலியை வந்து வெளியிட்டிருந்தவர். உண்மையிலேயே அதை பார்த்ததில் நமக்கும் கவலை தான் உண்மையிலே சொல்லப்போனால். ஏனெண்டா ஒரு நல்ல மனுஷன். அதாவது நாங்கள் வந்து இடைக்கிட போகிறேன், இப்போ voice of Anushan travel and tourism வந்து களுவாஞ்சிக்குடியில் ஓப்பன் பண்ணவங்க. அப்போ அதுக்கு கூட நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருந்தவர். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இடைக்கிட நாங்கள் அங்கே களுவாஞ்சிக்குடி பக்கம் போனாலே voice of Anushan இதுக்குள்ளே போய் அங்கே கிடந்து பண்ணால் பம்பில் கதைச்சிட்டு ஒரு வீடியோ ஒன்று எடுத்துட்டு அப்படியே வருவோம் பண்ணால். அதாவது வீடியோக்கள் நம்ம வந்து யூடியூப் தளத்துகளில் போட மறுத்தாலும், டே தம்பி என்னடா வீடியோ போடலன்ட்டு சொல்லுவார் Anushan கேட்பார் கோல் எடுத்து. அப்படி ஒரு நல்ல எளிமையாக வந்து எல்லாரோடையும் பழகக்கூடிய ஒரு நல்ல மனிதன், நல்ல பண்பு. அதனால தான் இப்படி நிறைய பிரச்சனைகள் வருதோ எனக்கு தெரியலை. இப்போ நல்ல மனிதர்களை வந்து நம்ம வந்து சொல்லணும். ஏன்னா இப்போ வெளியில் கொண்டு வரைக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் மட்டக்களப்பில் இருக்கிற பெரும்பான்மையான யூடியூபர்ஸை வந்து பலத்த பெருமை வந்து இவருக்கே வந்து ஷேர் பண்ணி சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கமரா இல்லைண்டா இப்போ ஒருத்தர் வந்து யூடியூப் தொடங்கி இப்போ சொல்லுவார், இப்போ வந்து கேட்பாங்க நிறைய பேர் வந்து, நான் இங்கே கூட நிறைய பேர் வந்து கேட்குறவங்க. இப்போ கொஞ்ச நாள் வந்து நாங்கள் அங்கே பயணிச்சுனாங்க. அப்போ வந்து கேட்பாங்க, Anushan நாங்கள் ஒரு யூடியூப் சேனல் வந்து ஆரம்பிக்கிறோம், அப்போ அது சம்மந்தமாக நீங்கள் எங்களுக்கு ஒரு இது ஒன்று தாங்களேன்ட்டு கேட்பாங்க. அப்போ கண்டிப்பாக உனக்கு தாரண்டா தம்பி, என்ன தரணும், என்ன வீடியோ நான் உன்னோட என்ன கதைக்கணும் அப்படின்லாம் உடனே கேட்டு அதுக்குரிய வீடியோ வந்து கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், மட்டக்களப்பில் இருக்க யூடியூபர்ஸில் எல்லாம் போய் பாருங்கள், Anushan னோட வீடியோ இல்லாத யூடியூபர்ஸ் வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. எப்படியோ ஒரு வீடியோ இல்லை ரெண்டு வீடியோ இல்லை மூணு வீடியோ, குறைஞ்சது ஒரு வீடியோ கண்டிப்பாக இருந்தே தீரும். அப்படி அதாவது உடனுக்குடனே வந்து கொடுத்துருவார், கேட்ட உடனே இல்லைன்ட்டு அந்த சொல்கிற இது இல்லை. அப்படி ஒரு நல்ல மனுஷன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து இன்னும் வெளியில் வரலை. Anushan வந்து உள்ளே தான் இருக்கார், வெளியில் விடலை இன்னும். இப்போ குறிப்பிட்ட நாட்களில் வந்து திருப்பி நீதிமன்றத்துக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்போ அதுக்கு பிறகு கண்டிப்பாக வெட்டியால் வந்துடுவார். அதுக்கு பிறகு நாங்கள் நேரில் சந்தித்து ஒரு வீடியோ ஒன்று போடுவோம். ஏனெண்டா இந்த காணொலியை நாங்கள் போடுற காரணம், நிறைய சோசியல் மீடியாவில் பேசி கொண்டிருக்காங்க. அப்போ நம்மளுடைய சார்பாக வந்து மிதுவண்ணா கொடுத்து சொன்னார், தம்பி நீ போடுறா, நீ போட்டால் தான் தெரியும். அதாவது நம்மளுடைய பக்கத்துலேருந்து எங்களாலையும் போடலாம், எங்கள்கிட்ட வந்து இப்போ Anushan னோட யூடியூப் இருந்துச்சுன்னா நாங்கள் போடுவோம்டா தம்பி, நாங்களும் வந்து ஒரு காணொலியும் வந்து பதிவிடலாம், என்ன நடந்து என்ன பிரச்சனை. இப்போ நிறைய பேர் வந்து கேட்பாங்கடா, இப்போ நிறைய பேர் கவலையில் இருப்பாங்க, இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து தெரியணும். அதனால் ஒன்றும் செய்யலாடா, நீ போடு, உன்னோட யூடியூப் சேனலில் போடு, நானும் முடிஞ்ச வரைக்கும் டிக்டாக்களில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் பகிர்ந்து கொண்டிருக்கேன்டான்னு சொல்லி மிதுவண்ணா சொல்லியிருந்தார். அப்போ அதே சமயத்தில் சரி மிதுவண்ணா, நாங்கள் வந்து இந்த காணொலியை வந்து நான் பதிவு விட்றேன், நான் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து பேசி போடுறேன் என்று சொல்லியிருந்தோம். அப்போ அதனால தான் இந்த காணொலியை நான் வந்து போடுறேன். மற்றபடி நம்மளுடைய யூடியூபுக்கு புதுசாக வந்துருக்கு நீங்கள் மறுபடியும் சொல்லிக்கிறோம், சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்போ எங்களுக்கு வந்து ஒரு விதத்தில் வந்து பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க, அண்ட் அவங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளட்டும். உண்மையிலேயே ரதியம்மா பாவம், ரதியம்மா வந்து ரொம்ப கவலையில் இருக்காங்க. இப்போ தெரியும் தானே, ஒரே ஒரு மகன், அதுவும் அவருடைய பிரச்சனையில் போய் இங்கே சிறைச்சாலையில் அனுபவித்தாலும் பரவாயில்ல, அதாவது மக்களோட பிரச்சனைக்காக போகிற, அதாவது இதோ ஏற்கனவே வந்து 2 வழக்கு இருந்தது, அதுக்கு பிறகு இப்போ இதோட சேர்த்து 3வது வழக்கு. அதையும் வந்து ஒரு கவலையாக சொல்லிட்டு போயிருந்தார். நான் வந்து எந்த பிரச்சனைக்கு போயிருந்தாலும் பரவாயில்லடா, இப்போ மக்களோட பிரச்சனைக்கு நான் ஓடி ஓடி போகிறேன், அதோட 3வது வழக்கு வந்துட்டு எனக்கு பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல, மக்களுக்காக நான் போனபடியாக பரவாயில்ல. ஆனால் அதுலேயும் எனக்கு ஒரு கவலை, அன்றைக்கு நான் பெற சொல்லி நானும் பாரேன் நீங்களும் வாங்க யாராவதுன்னு சொன்ன இடத்த ரெண்டே ரெண்டு பேர் தான் வந்திருந்தவங்களாம். அதுலேயும் ஒரு சின்ன சந்தோஷமாம், அந்த 2 பேர் வச்சு வந்துதாங்களேன்றதும் ஒரு சந்தோஷம் பாருங்களேன். அதுக்குள்ளேயும் ஒரு சின்ன சந்தோஷத்தோட இப்படி சொல்லிட்டு போயிருந்தார். அப்போ உண்மையிலே அவடத்தை அந்த இடத்துல நின்று பார்க்குற நேரம் கவலையாக தான் இருக்கும். என்ன அடுத்தா வந்து ஒரு வருத்தக்கார ஆள் என்ன, இப்போ குறிப்பிட்ட நாட்களுக்கு முந்தைய ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் ஒரு சில மாதங்களுக்கு முந்தி தான் கண் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு தெரியும், கண் தெரியாமல் ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணி இப்போ ஓரளவு சரியாக இருக்கேனே. இப்போ அதுக்கு பிறகு இந்த இப்படி மறுபடியும் ஒரு தண்டனை அப்படி என்றைக்குள்ளே ரொம்ப கவலையாக தான் இருக்குது. ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல, மக்கள் வந்து நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவித்து கொண்டு வாரீங்க. அதாவது ஒவ்வொருவரும் 100க்கு 99% அனுசரணோட பக்கம் கருத்து தெரிவித்தாலும் அந்த மற்ற ஒரு வீதம் வந்து டாக்டர் பக்கம் கருத்து தெரிவிக்கிறீங்க. அதாவது உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் தெரிவித்து கொண்டு வாங்க, அது பிரச்சனை இல்லை. அதாவது நாங்கள் வந்து தெரியப்படுத்தணும். இப்போ Anushan வீட்டில் இருக்கார் என்று நம்பி திருப்பீங்க நிறைய பேர். ஏன்னா அப்போ Anushan வந்து வீட்டில் வந்துட்டார், அப்போ கொஞ்ச நாளையால் வீடியோ போடுவார்ன்னு நம்பி திருப்பீங்க. ஆனால் வீட்டில் இல்லை இருந்திருந்தாருண்டா அவர் யூடியூப் தளத்தில் வந்து வீடியோ போட்டிருப்பார். கண்டிப்பாக அனுசன்னா வெளியில் வந்ததுக்கு பிறகு நாங்கள் வந்து அடுத்த வீடியோ வந்து நாங்கள் போடுறோம். இப்போ மிதுவண்ணாட ஒரு வீடியோ நான் ஆட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன்னா அந்த வீடியோ வந்து பார்த்து வாங்க. மிதுவண்ணா ரொம்ப கவலையில் வந்து மிதுவண்ணாவும் சனுவும் வந்து பேசியிருந்தவங்க. அதை பார்க்குற நேரம் நமக்கும் ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அதை நீங்கள் ஒருக்கா பார்த்து வாங்க.
voice of Anushan கைது செய்யப்பட்டுள்ளார். அனைவருக்கும் வணக்கம், நான் மிது.
நான் சனு.
ஓகே, இன்றைக்கு உண்மையிலே ஒரு முக்கியமான செய்தி என்று சொல்லலாம். நான் சனு மந்திக்க மக்களே, உண்மையிலேயே சோசியல் மீடியாவில் இப்போ நேற்று முந்தின நாள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான கேள்வி வந்து எங்களோட voice of Anushan கைதா, voice of Anushan கைது செய்யப்பட்டுள்ளார், என்ன நடந்தது எது நடந்ததுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குங்க. மற்றது இது கைது பண்ணித்தாரா இல்லை எங்கள் வீட்டையான்னு சொல்லி சில பேர் கேட்குங்க. ஏன்னா அதாவது சந்தேகமாக இருக்குங்க.
ம்
உண்மையான விஷயம் என்னன்னு சொன்னால் மக்களே, உண்மையிலேயே voice of Anushan வந்து மட்டக்களப்பு சிறைச்சாலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்றைக்கு 2 நாள் என்ன சொன்னோம், 2 நாள் ஆயிடுச்சு.
ம் 2 நாள் ஆயிடுச்சு.
ஓகே, உண்மையிலே தெரிஞ்சிருக்குமே என்ன கைது செஞ்சாருன்னு சொன்னால் Anushan தப்பு பண்ணித்தாரு. என்ன தப்பு பண்ணித்தாரு சனு?
மக்களுக்கு உதவி செய்யறதுதான் அவர் செஞ்ச தப்பு.
ஓகே, பார்த்தீங்களா, மக்களுக்கு உதவி செய்ய போனதான் அவர் செஞ்ச தப்பு. அதான் மக்களுக்கு பொது நலத்துக்கு உதவி செய்ய போனாரே, அதான் இன்றைக்கு மட்டக்களப்பு சிறைச்சாலையில் கைதாகி உள்ளார். உண்மையிலே சந்தோஷமா இருக்கேன். உண்மையிலே நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆனந்தத்தில் பொங்குறாங்க. அந்த பொங்குறார்கள் யாருன்னு தெரியல, நடுவில் இருந்தாலும் பொங்குறாங்க. உண்மையிலே அவங்களுக்கெல்லாம் வந்து சொல்ல விரும்புகிற மக்களே, நீங்கள் வந்து சந்தோஷப்படுறது நல்லது இல்லையா? நாளைக்கு உங்களோட வீட்டை உங்களோட குடும்பத்துக்கு ஒரு ஆளுக்கு வந்தால் அவங்களுக்கு தெரியும். அது Anushan வந்து அவன்ட வீட்டுக்கோ இல்லை அவனுக்கோ இல்லை அவனோட குடும்பத்துக்குள்ளேயோ அவனோட சொந்தத்துக்குள்ளேயோ அந்த பிரச்சனைக்கு போகல. அவன் வீடியோபடியாக வழங்கி கொள்ளுங்க.
ம்.
அவன் வந்து போன என்னத்துக்காக? பொது நலத்துக்காக. ஏன்னா பொது நலத்துக்காக. இதால் நாளைக்கு நிறைய மக்கள் பாதிக்கப்படுவாங்க. இந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வர வேண்டிய ஒரு நோக்கத்தோட கொண்டு வந்தான் இன்றைக்கு. அதனால தான் அவனுக்கு நீங்கள் எல்லாம் கொடுத்த தண்டனை வந்து சிறைச்சாலை. என்ன செய்யற, அவன் என்ன நடந்தாலும் மக்களுக்காக சேவை செய்யறதை விட மாட்டான். ஆனால் மக்கள் நீங்கள் தான் மக்களை உண்மையிலே புரிஞ்சுக்கணும். நிறைய மக்கள் உண்மையிலே கவலையாக கிடக்கு. நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க Anushan வரணும் வரணும்னு சொல்லி. அவனுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கல நீங்கள் அண்டு. ஏன்னா வரும்போது நான் வாழைச்சேனை போலீஸ் நிலையத்தில் நிற்பேன், நீங்கள் எத்தனை வாரீங்கன்னு பார்ப்போம்னு சொல்லி அங்கே வந்தார்கள் வரும் ரெண்டே ரெண்டு பேர்.
ரெண்டே ரெண்டே பேர்.
அந்த ஊர் மக்கள் கூட ஒரு ஆதரவு கொடுக்கல. அவன் வந்து இதோட எத்தனை வழக்கு? 2 வழக்கு, 6 கேஸ் மொத்தம். யாருக்காக? எல்லாம் மக்களுக்காக, மக்களுக்காக மக்களுக்காக செய்கிறான். ஆனால் அந்த மக்கள் வந்து யாருமே கை கொடுக்கிற மாதிரி நானும்டா காணல. நிறைய பேர் தெரிஞ்சுக்காது. அதுவும் வந்து எங்களுடைய Anushan ஐடியில் வந்து போடலை, நாங்கள் தெரியும் உங்களுக்கு சிறைச்சாலை இருக்கிறால.
ம்.
அதனால் வந்து எந்த டிக்டாக் ஐடியில் போடுறேன் நான் இந்த 1 வயசில் உண்மையிலே இதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. பார்த்து தெரிஞ்சு கொள்கிற மட்டும் இல்லாத உங்களால் முடிஞ்ச ஆதரவு கொடுங்க மக்களே. Anushan ஐ வழியில் எடுக்கிறது நீங்கள் தான் ஒரு சப்போர்ட் செய்யணும். என்ன செய்யற, அவன் உண்மைக்கு குரல் கொடுத்தான். இன்றைக்கு எப்படி நிலைமையில் இருக்கான், கவலையாக கிடக்கு மக்களே. உண்மையிலே Anushan இல்லாமல்
நீங்க எல்லாரும் சப்போர்ட் கிரிப்பிரண்டு தான் இந்த நிலைமைக்கு அவர் போய்க்க.
அதுதான் என்ன செய்யற, பொது நலத்துக்காக போனவனுக்கு இன்றைக்கு இப்படி நிலைமைன்னு சொல்லக்கூடாது. நினைக்க பயங்கர கவலையாக கிடக்கு. ஏன் இப்படிலாம் நடக்குதுன்னு சொல்லி சத்தியமாக தெரியல. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்ன மக்களே, Anushan வந்து இன்னும் சிறைச்சாலையிலேருந்து வெளியில் வரல, சிறைச்சாலையில் இருக்காரு. எதிர்வருகின்ற தினங்களில் தான் கோர்ட்ஸில் தான் முடிவெடுக்கப்படும் என்ன எப்படி வரும்னு சொல்லி. கடவுளை வணங்குங்க, எல்லாரும் கடவுளை கேட்டுக்கொள்ளுங்க. நமக்காக உதவி செஞ்ச Anushan வெளியில் நினைச்சு கொள்ளுங்க. வெளியில் வந்தால் தான் இன்னும் இன்னும் நிறைய மக்களுக்கு சேவை செய்வான் அவன். அவன் சேவை செய்கிறதுக்காக பிறந்தவன். என்ன செய்யணும்?
ம்.
மக்களுக்காக சேவை செய்ய வேண்டிய அப்படி நிலைமையில் இருக்கான். பரவாயில்ல, அவன் மனசு நல்ல என்ன செய்யணும், அவன் பயப்படலை, அவன் என்ன கொலை செய்யலை, அவன் கொலை செய்யலை, பரவாயில்ல, மக்களுக்காக சேவை செய்ய போய் இந்த நிலைமையில இருக்கான்.
ம்.
அப்படியே நாங்களும் வீடியோ முடிச்சு கொள்கிறோம். பாய்.
இப்படி வந்து மிதுவண்ணாவும் வந்து இந்த கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருந்தார். என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து அவர் குறிப்பாக சொல்லியிருந்தவர், அண்டைக்கிடா நாங்கள் பாரண்டு, அதாவது அனுஷண்ணா பாரண்டு சொல்லி போட்டு வாழைச்சேனை போயிருந்தவர். அப்போ யாருமே வரல. அதுதான் ரொம்ப ரொம்ப கவலையான இது. ஏனெண்டா மிதுவண்ணாக்கு ஒரு சின்ன கோபம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அனுஷண்ணா மேலே ஒரு சின்ன கோபம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அனுஷண்ணா வந்து மக்கள் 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 என்று ஓடுறான்டா தம்பி, ஆனால் அன்றைக்கு பார்த்தியா யாருமே வரல ரெண்டு ஒரு கோபம். அதில் அது ஒரு சின்ன கோபமாம். அப்போ இந்த இதை பற்றி Anushan அப்படி சொல்லியிருக்கார் போலைக்கு, பாத்தியாடா நீ மக்கள் மக்கள் என்று ஓடி திரியுதா, உனக்கு யார் வந்தவங்கண்டு. அப்போ Anushan எழுதியாம், அந்த 2 பேராச்சும் வந்துட்டாங்களா, அது போதும்டா எனக்கு அப்படின்னு சொல்லியிருந்துச்சாம். ஓகே, பரவாயில்ல. இந்த காணொலியை வந்து முடிச்சுக்கொள்வோம். நம்ம வந்து நிறைய பேச தேவையில்லை, ஏன்னா நமக்கு தெரிஞ்ச விடயங்களை வந்து நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். ஓகே, இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம சந்திப்போம். பாய் பாய்.